அல்லாஹுக்கு அடிமையாக இருக்கக்கூடிய உபூதியா, உபூதியா என்ற அடிமைத்தனம். இந்த அடிமைத்தனம் ஒருத்தருடைய வாழ்க்கையில முழு தௌஹீதா மாறுறது தான் தௌஹீதுல் உலூஹியா. ஷேக் ஃபௌசான் இதை சொல்லிட்டு ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய ஒரு கூற்றை இங்கே மேற்கொள்கிறார். அறிந்து கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் முன்பு அடியான் தனது தேவையை உணர்வது என்றால் அவன் அல்லாஹ் ஒருவனையே வணங்குவதுதான். தேவை உணர்றதுன்னா என்ன? இந்த உலக தேவைகளை உணர்றதுங்கிறது இல்லை. உலக தேவை அல்லாஹ் கொடுக்குறான், கொடுத்துக்கிட்டே இருக்கிறான், வேணுங்கிறத அவன்கிட்ட கேட்கிறோம். ஆனா முதல்ல இந்த தேவை உண அல்லாஹ்வின் பக்கம் தான் சார்ந்திருக்கிற அந்த தேவை உணர்றது முதல்ல இபாதத்தாக தான் இருக்கணும். அதுவே அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்கணும்னு உணரணும். அவனுடன் யாரையும் இணையாக்காமல் இருப்ப இருக்க வேண்டும். எந்த ஒன்றையும் ஷிர்கு வச்சிடக்கூடாது, இணையாக்கக்கூடாது. அவனுடன் அவனுக்கு நிகராக எந்த கூட்டாளியும் இல்லை என்று நம்ப வேண்டும். அல்லாஹ்வின் பற்றிய நம்பிக்கைன்னா அல்லாஹ்வுக்கு யாரும் இணை இல்லை, துணை இல்லை, கூட்டாளி இல்லை, பங்காளி இல்லை. இது ஒரு விதத்தில் எப்படிப்பட்டது என்றால், உடம்பானது உணவையும் பானத்தையும் சார்ந்திருப்பது போன்றது. இந்த உடம்புக்கு உணவு, குடிப்பு, பானம் தேவை. பசிச்சா சாப்பிட்டாகணும், தாகம் அடிச்சா தண்ணீராக குடிச்சாகணும், இப்படிங்கிற தேவை இந்த உணவு இந்த உடம்புக்கு இருக்குது இல்லையா? இதை எப்பவுமே பசின்னு வந்துட்டா உணர்றோம், ஓ சாப்பிட்டாகணும், பசிக்குது, தாகம் நல்லா தெரியுது, ஏதாவது குடிச்சாகணும், முடியாது. இந்த உணர்வு எப்படி ஒரு உடம்புக்கு எப்படி அத்தியாவசியமா வெளிப்படுவதும் உணர்வதும் இருக்குதோ அது போன்றது இது. எது இந்த உபூதியத்து. இருந்தாலும் ரெண்டு உதாரணங்களுக்கு இடையே பெரிய வித்தியாசம் இருக்கிறது, மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குது. அது உடம்புக்கும் நம்முடைய ஒரு அடியான் அல்லாஹ்வுக்கு முன்பு தேவை உணர்வு உணர்ந்து அந்த அடிப்படையில் அடிமையாக இருந்து உபூதியத்தை வெளிப்படுத்துகிற இபாதத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. நிச்சயமாக அடியானின் உண்மை நிலை என்பது அவனுடைய உள்ளமும் உயிரும் அவற்றை படைத்த இரட்சகனின் நினைவால் தவிர சீர்திருத்தம் அடையாது. என்ன வித்தியாசம்? நம்முடைய உள்ளம் நம்முடைய உயிர் ரெண்டுத்துடைய சீர்திருத்தம் அல்லாஹ்வின் நினைவுல இருக்குது, திக்ருல இருக்கு. ஏன்னா சாப்பிட்றதை கொண்டு அல்லாஹ்வுடைய நினைவை நம்ம அடைய முடியாது, அது வந்து உடம்புக்கு தான். ஆனால் நம்முடைய உயிருக்கும் நம்முடைய உள்ளத்திற்குமான உணவு என்னன்னா அல்லாஹ்வுடைய திக்ரு தான்ங்கிறாங்க. அல்லாஹ்வுடைய திக்ரு தான் நம்முடைய உயிருக்கும் நம்முடைய உள்ளத்திற்குமான உணவு, குடிப்பு அப்படிங்கிறாங்க. ஆ வணக்கத்திற்குரிய அவனை நினைவு கூறுவதனால் மட்டுமே இந்த உலகில் அவற்றுக்கு நிம்மதி கிடைக்கும். உள்ளத்திற்கு நிம்மதி எப்படி கிடைக்கும்னா அல்லாஹ்வுடைய நினைவால் மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா அவன் தான் இபாதத்துக்குரியவன். அல்லாஹ்வின் நினைவு இல்லாமல் அதோ அது தவிர்த்து வேறு விஷயங்களை கொண்டு அடியான் மகிழ்ச்சி அடைந்தால், அது சந்தோஷப்பட்டால் அது நிச்சயம் கடைசி வரை நிலைக்காது. அதாவது உணவு சாப்பிட்டா பசி போயிடுது, குடிச்சா தாகம் போயிடுது. ஆனா உள்ளத்திற்கான பசி வருதுல, அதுக்கு நீங்க வேற என்னென்னமோ கொடுத்ததுனாலலாம் நடக்காது. ஒருத்தருக்கு பசியே இல்லை, அப்படின்னு வச்சுக்கோங்க. அவர் சந்தோஷம் படுறதுக்காக சாப்பிட்டுக்கிட்டே இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஒருத்தருக்கு தாகமே இல்லை, அல்லது எவ்வளோ முடியுமோ குடிக்கிறாரு, அதுக்கு பிறகு போதும்னு நினைக்கிறாரு. இல்லை இல்லை அதுக்கு மேலே நான் குடிச்சிக்கிட்டே இருப்பேன், நான் குடிச்சிக்கிட்டே இருக்க முடியுமா? எவ்வளோதான் ருசியான பானமாக இருந்தாலும், எவ்வளோ அருமையான ஜூஸாக இருந்தாலும் முடியாது. அப்போ உள்ளத்துக்கு உயிருக்குமான நம்முடைய அந்த பசிக்கு அதனுடைய தேவை பூர்த்தி ஆகிறது உண்மையான சந்தோஷம் எதுலன்னு கேட்டால் அல்லாஹ்வுடைய நினைவுல தான் இருக்குது. அது உபூதியத்தை கொண்டு, தௌஹீதுல் உலூஹியாவை கொண்டு தான் இருக்குங்கிறாங்க. அந்த மகிழ்ச்சி ஒரு வகையிலிருந்து இன்னொரு வகைக்கு மாறிவிடும். உலகத்தை பொறுத்த வரைக்கும் மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு மனிதரிடமிருந்து இன்னொரு மனிதருக்கும் மாறிவிடும். சரியா? நிரந்தரமாக இருக்காது. இது எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்துடைய விஷயங்கள் எதுவும் நிரந்தரம் இல்லை. ஆனால் தனது இறைவனிடமிருந்து கிடைக்கிற சந்தோஷமோ எல்லா நேரங்களிலும் அடையக்கூடியதாக இருக்கும். அடியான் எங்கே இருந்தாலும் அவனுடன் அவனது இரட்சகன் இருக்கிறான். அடியானோடு அல்லாஹ் தஆலா எங்க இருந்தாலும் அவனுடைய அறிவால், அவனுடைய கண்காணிப்பால் நம்மோடு இருக்கிறான். அவனுடைய தாத் இல்லை, தாத்துங்கிறது உள்ளமை. அல்லாஹ் தஆலா அர்ஷுக்கு மேல உயர்ந்தவனாக இருக்கிறான். ஆனா அவனுடைய நினைவை கொண்டு நாம் அவனுடைய அறிவால் அவன் நாம சூழப்பட்டிருக்கிறோம். அப்போ இந்த தன்மையால நம்ம எங்க இருந்தா அல்லாஹ்வை நினைக்க முடியும்ல? அதுக்கு எந்த பொருளுமே தேவைப்படாது. அல்லாஹ்வை நினைப்பதை கொண்டு நாம் வாழ முடியும். இதுதான் உண்மையிலேயே நிரந்தரமாக இருக்கும், மற்றதுல நிரந்தரம் இல்லை அப்படிங்கிறத ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா இந்த இடத்துல குறிப்பிடுறார். அப்போ அல்லாஹ்விடம் தேவையோடு உணர்வது அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டா, அல்லாஹ்வின் நினைவோடு இருப்பது தௌஹீதுல் உலூஹியாவோடு லைஃபை கொண்டு செலுத்துறது. அப்போ அது எங்க இருந்தாலும் நமக்கு கிடைக்கும். அப்போ இது வந்து நிரந்தரமாக இருக்கும், மற்றது நிரந்தரம் இல்லை. சாப்பிட்டா பசி போயிடும், குடிச்சா தாகம் போயிடும், அதுக்கு பிறகு அது தேவைப்படாது. ஆனால் அல்லாஹ்வுடைய நினைவு, தௌஹீதுடைய அறிவுங்கிறது எல்லா நேரத்திலும் எங்குமே நமக்கு முழுக்க முழுக்க தேவைப்படக்கூடியதாக இருக்குது. அந்த தேவையை உணர்ந்து நம்ம வாழணும் அப்படின்னு தௌஹீதுல் உலூஹியாவுடைய முக்கியத்துவத்தை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியாவுடைய வார்த்தைகளால் நம்முடைய ஷேக் சாலிஹ் அல் ஃபௌசான் ஹஃபிதஹுல்லா குறிப்பிட்றாங்க. இது மஜ்மு அல் ஃபத்தாவால முதல் பாகத்தில் இருபத்தி நான்காவது செய்தியாக இடம்பெறுது, இருபதாவது ஃபத்வாவாக இடம்பெறுது.